Hi friends, welcome to Geetha samayal. Happy Deepavali. இன்றைக்கி வந்து நம்ம பெருமாளுக்கோசம் ஒரு மாதமாக நம்ம நான்வெஜ்ஜே சாப்பிடாம இருந்தோம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். தீபாவளி அன்றைக்கி செய்யலான்னா அமாவாசை வருது. இப்போல்லாம் வந்து அமாவாசை, கீர்த்திகை, பௌர்ணமியில் ரெட்டப்பட்டதாக வருது. மதியானத்துலேருந்து ஆரம்பித்து மறுநாள் மதியம் வரைக்கும் வருது. அமாவாசையும் தீபாவளியும் இப்போ ஒன்றாவே வருது. போன தடவையும் இப்படி தான் மதியானத்துக்கு மேலே தான் அமாவாசை வந்துச்சு. அமாவாசை நம்ம கும்பிட்றனால நான் வந்து தீபாவளி அன்னைக்கு நான்வெஜ்ஜே செய்யறதில்ல. சரின்ட்டு செஞ்சால் இன்றைக்கி தான் செய்யணும், இல்லைன்னா புதன்கிழமை தான் செய்யணும். ஏன்னா ஒரு மாதம் வந்து பசங்க சாப்பிடாமையே இருந்தாச்சு. இதுக்கு மேலே நம்ம இரு இருக்க வச்சோன்னு வச்சுக்கோங்க. இது வந்து மட்டன் பிரியாணி தான் கேட்டிருக்காங்க. ஒரு கிலோ மட்டன், ஒரு கிலோ ரைஸ் போட்டு நம்ம செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு மட்டனை வேக வச்சிடலாம். சரியா? அஞ்சு கப்பு ரைஸ் போட்டிருக்கோம். நம்ம இதில் மூன்றரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். மட்டன்லேயே நம்மளுக்கு தண்ணி விடும். ஓகேவா? அதுக்கப்புறம் மட்டன் வேக வைக்கிறதுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். சரியா? அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு விழுது. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு நாலு விசில் மட்டும் விட்டுடலாம். ஏன்னா வந்து ஒரே ஒரு நல்லி மட்டும்தான் வாங்கியிருக்கோம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். மித்த ஃபுல்லுமே வந்து சதை பீஸ் தான், கெட்டி பீஸ் தான் வாங்கிட்டு வர சொன்னேன். இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு நாலு விசில் மட்டும் விட்டுக்கலாம். நான் வந்து இந்த பக்கம் பிரியாணியை தாளிச்சு விட்டலாம். மணி பன்னெண்டாயிடுச்சு. அதுக்கப்புறம் சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கேன். மசாலா தடவணும் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு. அப்புறம் சிக்கன் தொக்கு செய்ய போகிறோம். நாலு விசில் வரட்டும். கொஞ்சமாக கடுந்தீ போட்டிருக்கேன். குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் ஆனியனை வெட்டி தாளிக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், அன்னாச்சி பூ, அன்னாச்சி மூக்கு, அதுக்கப்புறம் ஏலக்காய், லவங்கம், அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கோம். ஆனியன் நீட்டு வாகலாம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆனியன் வதங்க தான் நம்மளுக்கு லேட்டாகும். மட்டன் இப்போ வேக வச்சுட்டோம், டக்குன்னு முடிக்கணும். மட்டனுக்கு உப்பு போட்டிருக்கோம், கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். சரியா?
இப்போ ஆனியன் வதங்கட்டும், ஒன்று ஒன்றா செஞ்சுக்கலாம். இப்போ இந்த பக்கம் வந்து சிக்கனை பெரட்டி விட்டுடலாம். சோம்பு, லவங்கம், பட்டை, ஓகேவா? கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம். ஒரு முக்கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஒன்றரை கிலோ சிக்கனில் வெங்காயம் வந்து வதங்கட்டும். கொஞ்சம் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ஊற வச்சாச்சு, ஓகேவா? ஏன் வேகமாக செய்கிறோன்னா காலையில் பசங்க எதுவுமே சாப்பிடல. க பிஸ்கெட்டும் ஒரு கிளாஸ் காஃபி தான் குடித்தாங்க. அதுக்கப்புறம் எதுவுமே சாப்பிடல. டைம் ஆயிடுச்சு. ஏன்னா நான் செம கூட்டம் கடைங்களெல்லாம். அதனால் கொஞ்சம் வேகமாக செஞ்சாதான் காலையிலையும் குழந்தைங்க சாப்பிடல. அதுக்காக தான் வேக வேகமாக செய்கிறேன். ஏன்னா நம்ம சேனலில் நிறைய பிரியாணி வீடியோ, சிக்கன் தொக்கு வீடியோலாம் இருக்குது. அளவெல்லாம் அதனால தான் சொல்லலை, ஓகேவா? வெங்காயம் பாருங்கள், நல்லா சுருள வதங்கிடுச்சு, ஓகேவா? இப்போ வந்து ஒரு ஆறு பச்சை மிளகாய், தக்காளி, இது கூடயே இஞ்சி பூண்டு விழுது ஏற்கனவே ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். இது பாருங்கள், நல்லா கோபுரமாக ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கூடயே புதினா ஒரு கட்டு. வதங்கட்டும். இந்த பக்கம் வந்து தக்காளி சேர்த்துடலாம் ரெண்டு. இதுக்கு இஞ்சி பூண்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம், வதங்கட்டும். பிரியாணியையும் மூடி வச்சிடலாம். இப்போ இதுலேயே நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன். ஓகேவா? அதுக்கப்புறம் தயிர் வந்து நான் ஊற்றி வைக்கல, சரியா? அதனால் நான் அரை லிட்டரு தயிர் வாங்கிட்டேன். தயிர் வந்து கொஞ்சம் தான் இருக்குது. ஒரு கிளாஸ் ஒன்றரை கிளாஸ் தான் நான் ஊற்றி வைப்போம். அதனால் ஒரு அரை லிட்டரு தயிர் வந்து வாங்கிட்டேன், தயிர் பச்சடிக்கும் பிரியாணிக்கும். இப்போ அப்படியே வதங்கட்டும். லெமன் மட்டும் ஊற்றணும். நல்லா கொஞ்சம் கிரேவியாக வரும்போது நல்லாயிருக்கும். அதுக்கு தான் மிளகாத்தூள் வாசனையும் போயிடும். அதுக்காக இந்த பக்கம் வந்து சுடு தண்ணி சிம்மில் வச்சுருக்கேன். ஏன்னா பிரியாணிக்கு எவ்வளோ வேணும்னு பார்த்துட்டு ஊற்றுறதுக்கு. இந்த பக்கம் சிக்கன் தொக்குக்கு இப்போ இது கூடயே சிக்கனை சேர்த்துடலாம். இது கூடயே ஒரு அரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், இது அரை ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம மிளகு சீரகத்தூள் கொஞ்சம் சேர்ப்போம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, சீரகமும் மிளகுத்தூளும் காரத்தை பார்த்து சேர்த்துக்கலாம். ஓகேவா? தண்ணி ஊற்ற வேணாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். கரெக்டாக வரும். ஏன்னா சிக்கன்லேயே தண்ணி விடும், அப்போ வந்து நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சா? இங்கே பாருங்கள், மட்டனோட தண்ணியும் சேர்த்து அப்படியே ஊற்றிடலாம். இப்போ வந்து புளிப்பு மட்டும் நம்ம ஊற்றணும். ஓகேவா? தண்ணி இதில் பாதி ஊற்றிக்கலாம். ஏன்னா கிரேவியே நிறைய இருந்துச்சு. அப்புறம் மட்டன் வேக வச்ச தண்ணியே இருந்தது. இப்போ நான் பாதி பாதி தான் ஊற்ற போகிறேன். மீதி தண்ணியை நிறுத்திடலாம். இப்போ லெமன் மட்டும் இதில் பிழிஞ்சிக்கலாம். ஓகேவா? லெமன் வந்து நான் ஒன்று பிழிஞ்சிக்க போகிறேன். ஏன்னா ஒரு கிலோ ரைஸுக்கு ஒரு லெமன். ஏன்னா தயிர் தக்காளியெல்லாம் போட்டிருக்கோம், திட்டமாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிக்குது.
இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு புளிப்பு, காரம், உப்பு மூணுமே ஒரு படி தூக்கலாக இருக்கணும். ஓகேவா? செம்மையாக இருக்குது டேஸ்ட்டு. இப்போ ரைஸை சேர்த்துக்கலாம். அஞ்சு கப்பு ரைஸு, ஒரு கிலோ ரைஸ், ஒரு கிலோ மட்டனுக்கு ஒரு கிலோ ரைஸு. சீரக சம்பாவில் செஞ்சால் நல்லாயிருக்கும். பசங்களுக்கு சீரக சம்பாவில் பிடிக்க மாட்டுது. நான் அதனால தான் வெஜிடபிள் ரைஸ் எல்லாம் இப்போ கொஞ்சம் பழக்கணும்னு சொல்லிட்டு சீரக சம்பாவில் செய்கிறேன். அது என்னமோ வெஜிடபிள் ரைஸு, தக்காளி சாதம்லாம் செஞ்சால் பிடிக்குது. இது மட்டும் பிரியாணி மட்டும் அந்த பாஸ்மதி ரைஸில் பண்ணால் தான் பிடிக்கும். இப்போ தண்ணியும் ரைஸும் ஒன்றா வரட்டும். ஓகேவா? தண்ணி பார்த்திங்களா விட்டுருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஃபாஸ்ட்டாக ஸ்டவ் வச்சு தண்ணி விடுற அளவுக்கு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சிம் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வச்சா சரியாக போயிடும். சிம்மில் தான் வைக்கணும் பத்து நிமிஷம். ஓகேவா? மிளகு சீரகத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தாவே ரெடி ஆகிடும். நம்ம வந்து ஆல்ரெடி வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ஊற வச்சுருக்கோம். ஓகேவா? இது வந்து இப்போ பாதி மூணுனா போதும், சிம்மிலேயே இருந்தால் போதும். சாப்பாட்டுக்கு அரிசி கழுவி வச்சுருக்கேன். இந்த பக்கம் டம் வச்சிடலாம். இங்கே பாருங்கள், தண்ணியும் ரைஸும் ஒன்றாயிடுச்சு. புதினா சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ஒரு பத்து நிமிஷம் டம்மு. வெயிட் வச்சுக்கலாம். வெயிட் வச்சாச்சு. நம்மளுக்கு சிக்கன் தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. இப்போ சிக்கன் தொக்கும் ரெடி. கொஞ்சம் கருவேப்பிலை ஃபினிஷிங்கில் போட்டுக்கலாம். இப்போ வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை வறுத்துடலாம். ரசம் கொஞ்சம் வைக்கணும். ஒரு பக்கம் நம்ம வறுத்துக்கிட்டே பண்ணிடலாம். ஓகேவா? மட்டன் பிரியாணியை டம் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை வறுத்துக்கலாம். பத்து நிமிஷம் இருந்தால் போதும். அப்படியே ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம சிக்கன் வறுக்கிற வரைக்கும் அப்படியே டம்மில் இருந்தால் பூ போல் செம்ம சூப்பராக வரும். ஓகேவா?
ஃப்ரை ஆகட்டும். சாதம் பார்த்திங்கன்னா வெந்துருச்சு, வடித்து விட்டுடலாம். இப்போ வந்து தக்காளி ரசமும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ சிக்ஸ்டி ஃபைவை திருப்பி விட்டுடலாம். நான் வந்து வெறும் மிளகாத்தூள், கொஞ்சம் கடல மாவு, கொஞ்சம் அரிசி மாவு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன், இதுதான் போட்டு இன்றைக்கி ஊற வச்சுருக்கேன். இதுவே நல்லா தான் வருது சூப்பராக. இப்போ பொரியட்டும் நல்லா, ரசம் ரெடி ஆகட்டும். ஓகே, ஆனியன் வந்து தயிர் பச்சடிக்கு எடுத்து வச்சுருக்கேன், வெள்ளரிக்காவும் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றா போட்டு செய்யலாமா? ஒன்றா போட்டால் என் பேர் சின்ன பிள்ளை சாப்பிட மாட்டான். ஆனியனே அவருக்கு பிடிக்க மாட்டேது, என்னன்னே தெரியல. அதனால் தனித்தனியாக போடலாமா எப்படின்னு பார்த்துக்கலாம். இல்லைன்னா கொஞ்சோண்டு அவனுக்கு மட்டும் எடுத்துட்டு ஆனியனும் வெள்ளரிக்காவும் ஒன்றா போட்டு நம்ம தயிர் பச்சடி பண்ணிடலாம். சூப்பராக வந்திருக்கு. இப்போ இந்த சிக்கனை எடுத்துடலாம். பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம வேறு நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே வந்து ஊற வச்சிட்டோம். நல்லா நம்மளுக்கு ஜூஸியாக இருக்கும். நல்லா எண்ணெயை வடிச்சுக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் நான் கீழே தான் கொட்டிடுவேன். ஏன்னா நாளைக்கு அமாவாசை, நாளான்னைக்கு அமாவாசை, ரெண்டு நாள் வைக்க முடியாது. சிக்கன் பொரிச்சதில்ல, அதனால தான் கொஞ்சமாக ஊற்றி, எண்ணெய் ஒன்று கொஞ்சமாக ஊற்றினா கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்கு தான் ஃபஸ்ட்டு இது நம்ம எப்பயுமே வந்து சிக்கன் கொஞ்சம் ஜாஸ்தி தான். முக்கால் கிலோ சிக்கன் தொக்கு பண்ணியிருக்கோம், முக்கால் கிலோ சிக்கன் வறுத்துக்கலான்ட்டு. ஏன்னா நான் அதனால தான் ஃபஸ்ட்டு ஊற வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க. அப்படியே வறுத்துக்கிட்டே இரு, சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்துக்கலாம். இப்போ பிரியாணி டம்மில் இருக்குது. ஏன்னா லேட் ஆகும், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வறுக்கிறோம்ல, லேட் ஆகும். இப்போ இதுவே கொஞ்சம் ஒரு அரை கிலோ எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா ரெண்டு தடவையில் பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ இதுன்னா நம்ம ஒரு அஞ்சு தடவை பொரிச்சு எடுக்கணும். ஓகேவா? இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. ரசம் ரெடி ஆகட்டும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை நம்ம வறுத்துட்டு வந்துடலாம். ரசத்தை ஆஃப் பண்ணிடலாம், மலர்ந்து வருது. ஓகேவா? இப்போ வந்து சிக்கன் ஒரு பக்கம் வறுத்துட்ருக்கோம். இப்போ மட்டன் பிரியாணி டம் பிரிச்சிடலாம். ஓகேவா? இப்போ வந்து டம்மை பிரிக்கலாமா? ஆஹா, செம்ம சூப்பராக வந்திருக்குங்க. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? மட்டன் பிரியாணி இப்போ ஒரு பிளேட்டில் உங்களுக்கு எடுத்துட்டு காட்டுறேன். மட்டன்லாம் செம்ம ஜூஸியாக ஆ சூடாக இருக்குது. ஒரு பிளேட்டில் வச்சு காட்டுட்டா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செஞ்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.